Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. அப்படி இல்லைன்னா மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதில் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை மசாலா தான் இந்த வேர்க்கடலை மசாலா பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாகவே சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா சப்பாத்திக்கு, ரைஸுக்கு, தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைடிஷ்ஷாக நல்லாயிருக்கும். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து நார்மலாகவே சாப்பிட்லாம். ஏன்னா வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நமக்கு சத்து இருக்குது. இது கூட நம்ம ஆட் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான இதுதான். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு தான் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஒரு டேஸ்டியான வேர்க்கடலை மசாலா எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை மசாலா செய்யறதுக்கு ஒரு 1.5 அழாக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3-4 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு குயிக்காக வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆல்ரெடி நம்ம க்ளீனாக இருக்கிறது தான் நம்ம வேர்க்கடலை எடுத்துருக்கோம். சும்மா ஜஸ்ட் ஒரு 2 வாஷ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 3 ஹவர்ஸ் கழித்து நம்ம குக்கரில் போடுறோம். பட் குக்கரில் வந்து நான் போடுறது வந்து விசில் கொடுக்க மாட்டேன். நார்மலாக வந்து அப்படியே நம்ம குக்கரில் வந்து வேக வைக்கிறது தான். இப்போது குக்கருக்கு மாற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை எடுத்து வச்சிடலாம். இந்த வேர்க்கடலை வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து அப்படியே எடுத்து சூப்பு மாதிரி பண்ணி தரலாம். அப்படி இல்லைனா நீங்கள் அதில் வந்து ரசம் கூட வைக்கலாம். அவ்வளோ ஹெல்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை நல்லது. நார்மலாக பச்சை வேர்க்கடலை சாப்பிட்டாலே நல்லது. இங்கே பாருங்கள், இப்போ வேர்க்கடலை நல்லா வெந்துடுச்சு. ஸோ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையானது என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மசாலாவுக்கு வெங்காயம் 2, மாங்காய் 1 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ ஒவ்வொன்றா நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துப்போம். ஸோ வெங்காயம் வந்து நம்ம பச்சையாக அப்படியே தான் ராவாக பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பண்ணியிருக்கோம். வேர்க்கடலை மெயினாக வந்து குழந்தைங்க வந்து நார்மலாக சாப்பிட்லன்னா இந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை வேர்க்கடலை உருண்டை, இல்லை வேர்க்கடலை பவுட்ரு பண்ணி அதில் நீங்கள் வெல்லம் போட்டு கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி வேர்க்கடலை மசாலா பண்ணி குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்கலாம். அதே மாதிரி ஸ்கூல் போயிட்டு வந்த பிறகு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியில் இந்த மாதிரி கொடுக்கலாம். ஆஃபீஸ் போயிட்டு வந்தோடனே இந்த மாதிரி வீட்டுக்கு வந்தோடனே நீங்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஒவ்வொன்றா போட்டு கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவை போட்டுடலாம். அது கூடயே பார்த்திங்கன்னா வெங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லெமன் வந்து ஒரு ஆஃப் எடுத்துருக்கோம், அதை பிழிஞ்சுக்குங்க. மாங்காவும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஏன்னா மாங்காய் டேஸ்ட் ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு பிடிக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த உப்பு வந்து அது கூட நல்லா மிக்சிங் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வேர்க்கடலை, அதை எடுத்து இதில் போட்டு கலந்துக்குங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா நம்ம தட்டை, அதாவது ஓட்டை வடை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அத்தோ கடையில் விற்கும் பேஜோன்னு சொல்லிட்டு அது ஒரு வடை. ஸோ அதையும் நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா புளிப்புக்கு ஏற்ற மாதிரி லெமன் பிழிஞ்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க, சூப்பராக இருக்கும். ஸோ அப்படியே அது சொல்கிறப்பவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இதுவாக இருக்கும். அந்த லெமன் அதெல்லாம் அந்த புளிப்பு இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலக்கி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு மண்சட்டி குடுவையில் தான் நம்ம சர்வ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மண்சட்டி எடுத்துக்கோங்க. அதில் இதை வந்து எல்லாத்தையும் கலந்ததெல்லாம் போட்டுக்குங்க. ஸோ போட்டுட்டு அப்படியே குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. ஸோ ரொம்ப யம்மியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்திக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு சைட் டிஷ்ஷே தேட தேவையில்ல, இதை வச்சே சாப்பிட்லாம். ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், மேலே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பேஜோ இப்படி தான் இருக்கும். அந்த அத்தோ கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த பேஜோ தான் போட்டிருக்கோம். அந்த வாய், அதாவது சாப்பிட்றப்ப நம்ம பல்ல அந்த பேஜோ வடை படுறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸு வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் வெரைட்டிஸ் வேணும், ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம செஞ்சு வீடியோ போடலாம் ரெசிபீஸு. அதே மாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வீடியோஸில் ஏதாச்சும் நெகட்டிவாக இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஸோ இவ்வளோ நாள் வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே thanks. இனிமேல் பண்ண போகிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் thanks. Okay friends, வேறு ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம். Okay, bye, thank you.